Voice of T N நடத்தும் கருத்தரங்கம் வாக்கை திருடும் எஸ்ஐஆர். உரையாற்றுவோர் தோழர் தொல் திருமாவளவன், தோழர் மருதையன். ஒருங்கிணைப்பு தோழர் சத்யராஜ். நாள் இருபத்தி நான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. நேரம் மாலை ஆறு மணி. இடம் அம்பேத்கர் திடல், விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைமையகம். அனைவரும் வருக.
நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர், தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்தின் மாநில தலைவர் திரு madukkur ramalingam அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம். பேரலை நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நீண்ட நாட்களுக்கு பிறகு நேற்று காஞ்சிபுரத்துல வந்து மக்கள் சந்திப்பு அப்படிங்கிற பேர்ல விஜய் அவர்கள் தன்னுடைய ரசிகர்களை சந்திச்சு பேசியிருந்தாரு. அப்படி பேசும்போது பல்வேறு விஷயங்களை குறிப்பிட்டு பேசியிருந்தாரு. குறிப்பா நாங்கள் வந்தா என்னென்னலாம் செய்வோம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ஒவ்வொருத்தருக்கும் அடிப்படையான ஒரு வீடு இருக்கணும், அதுல வந்துட்டு மோட்டார் சைக்கிள் இருக்கணும், வேலை வாய்ப்புகள் உருவாக்கி தரப்படும், அதுக்கேற்ற மாதிரியான கல்வி உருவாக்கப்படும் அப்படின்னு சொல்லி தான் சொல்றாரு. இதுக்கான சாத்தியக்கூறுகள் என்ன அப்படிங்கிறத நாங்க தேர்தல் அறிக்கையில சொல்லுவோம், இதெல்லாம் சாத்தியமானதா அப்படிங்கிற விஷயத்த சொல்றாரு. இந்த விஷயங்களெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
நடிகர் விஜய் அவர்கள் கரூர் நிகழ்வுக்கு பிறகு நேற்று காஞ்சிபுரத்திலே நீங்கள் சொன்னது போல தன்னுடைய ரசிகர்களை சந்தித்திருக்கிறார். அவர் இன்னும் தன்னுடைய வருகிற அவர்களை தொண்டர்களாக கருதுவதே இல்லை, ரசிகர்களாகத்தான் பார்க்கிறார். இன்னும் ரசிகர்கள்னு சொல்றதை விட அவர் படத்துல பஞ்சு டைலாக் பேசுறப்ப பின்னால துணை நடிகர்கள் இருப்பாங்க ரியாக்ட் பண்றது, அது மாதிரி ஒரு துணை நடிகர்கள் போலத்தான் அவர் கருதுறாரோ என்கிற சந்தேகம் வருகிறது. அவர் சொன்னாரு அந்த நீண்ட உரையில, நான் வந்து கரூருக்கு பிறகு வர்றேன் அப்படின்னாரு. ஆனா கடைசி வரைக்கும் அவர் உரையிலும் கரூருக்கு வரல. அந்த ஒரு கொடிய நிகழ்வு நடந்து இத்தனை நாட்களான பிறகும் கரூருக்கும் அவர் வரவே இல்லை. நான் கூட ஏன் கரூருக்கு வந்து அவர் வர முடியாம போச்சு, ஏன் அங்கிருந்து அந்த நிகழ்வு நடந்த பிறகு சென்னைக்கு உடனடியாக புறப்பட்டு சென்றாரு, அந்த நிருபர்கள் சந்தித்தார்கள், அப்போது கூட இந்த மாதிரி ரசிகர்கள் பலியாயிருக்காங்க, என்னை பார்க்க வந்து அவங்களுக்கு இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு எல்லாம் கூட சொல்லலை. குடும்பத்தை பாதிக்கப்பட்ட குடும்பங்களை கூட ஒரு ஐந்து நட்சத்திர விடுதிக்கு அழைத்துத்தான் ஆறுதல் சொன்னார். அதன் பிறகு அவர் பங்கேற்கிற இந்த கூட்டம் நிறைய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியது. இதுக்கெல்லாம் ஒரு காரணம் சொல்லுவாரு, விளக்கம் சொல்லுவாருன்னு கடைசி வரைக்கும் அவர் சொல்லவே இல்லை. அவர் வந்து அவர் படத்துல நிறைய டயலாக்குகள் சொல்லியிருக்காரு, பஞ்சு டயலாக். ஆனா என்னன்னா பஞ்சு டயலாக் சொல்றதுனால மட்டும் கரூர் நிகழ்வுக்கு பிறகு பஞ்சரான அவருடைய இமேஜை சரி பண்ண முடியாது. மர்மயோகி படம், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நடித்த படம், அதுல இருந்து ஒரு பஞ்சு டைலாக் எடுத்து விட்டுருக்காரு நேற்று. என்னன்னா, கரிகாலன் வைத்த குறி தப்பாது, குறி தப்புமானால் கரிகாலன் குறி வைக்கவே மாட்டான் அப்படின்னு அது மர்மயோகி படத்துல எம்ஜிஆர் அவர்கள் பேசிய ஒரு பிரபலமான வசனம். அந்த வசனம் கூட இப்ப இருக்க தலைமுறைக்கு தெரியுமான்னு தெரியல. ஏன்னா இவருடைய இவர் தான் சொன்னாரு ஒரு படத்துல, நான் ஒரு தடவை முடிவு பண்ணிட்டா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன் அப்படின்னு சொன்னார். இவரே கேட்காத பேச்சை ஏன் இவ்வளவு பேர் கேட்கறாங்க அப்படின்னு தெரியல. ஒரு பக்கம் இருக்க, கரிகாலன் குறி வைப்பான், ஆனால் வகித்த குறி தப்பாது. ஆனா அப்படி குறி தப்புமானால் அந்த குறி வைக்கவே மாட்டான் அப்படின்னா, நம்ம குறி வைத்து அடித்த பிறகுதான் அது தப்பியதா தப்பவில்லையா என்பது தெரியும். அதுக்கு முன்னால தெரியாது. எத்தனையோ குறிகள் நம்ம வைக்கிறோம், அது வரலாம். ஆனா ஒரு பஞ்சு டைலாக் கொஞ்சம் அப்படி பேசலாமே தவிர, இது ஒரு பக்கம் இருக்க, இவர் திரைப்படங்கள்லையும் சரி முந்தைய பொதுக்கூட்டங்கள்லையும் சரி இலவசங்களை எதிர்த்தவர். நான் இலவசமா எதுவும் தரமாட்டேன், இலவசம் என்பது ஒரு மோசடி என்றெல்லாம் பேசிய திரு விஜய் அவர்கள் நேற்று என்ன பேசுறாங்க அப்படின்னா, நான் வந்தா அனைவருக்கும் வீடு, வீட்டுக்கு ஒரு வண்டி. நானும் அவருடைய பேச்சை முழுமையாக கேட்டேன். எந்த இடத்திலும் அவர் அவர் ஏற்கனவே என்ன சொல்லியிருந்தாருன்னா, திமுக என்னுடைய அரசியல் எதிரி, பாஜக என்னுடைய கொள்கை எதிரி என்று சொல்லியிருந்தார். பாஜக குறித்து ஒரு இடத்தில் கூட ஒன்றிய அரசை பற்றி அவர் பேசவே இல்லை. இன்னும் சொல்ல போனால் அவர் பேசுவதற்கு முதல் நாள் தான் ஒன்றிய அரசு தொழிலாளர் நலச்சட்டங்கள் நான்கு தொகுப்புகளை அறிமுகப்படுத்தி உடனடியாக நடைமுறைக்கு வருகிறது என்று சொல்லியிருக்கிறார். ஒரு அரசியல் தலைவர் என்கிற முறையில் அவர் அதை அறிந்து வைத்திருக்க வேண்டும். அதே போலத்தான் கோவைக்கும் மதுரைக்கும் மெட்ரோ ரயில் விடுவது சாத்தியமில்லை என்று மறுத்திருக்கிறது ஒன்றிய அரசு. அது குறித்தெல்லாம் அவரை கடைசி வரைக்கும் ஒன்றிய அரசை தப்பி தவறி கூட ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை. ரெண்டாவது, தமிழ்நாட்டுல ஒப்பீட்டு
இல்ல சொல்றாரு, நெசவாளர்கள் வந்து ரொம்ப வறிய நிலையில இருக்காங்க, அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க, கம்மியான கூலிக்கு வேலை செய்யறாங்க அப்படிங்கிறத சொல்றாருல. அதை ஒன்றிய அரசு குறிப்பிட்டு சொல்லலையா, மாநில அரசு குறிப்பிட்டு தான் சொல்றாரா? அப்படி உங்களுக்கு தோணலையா?
இல்ல, அப்பனா ஒன்றிய அரசினுடைய நூல் வரிக்கெல்லாம் விலையை ஜிஎஸ்டினால நூல் வரியை உயர் யாருன்னு சொல்லணும்ல. ஊடகமாகவே பேசுவது ஊடகத்துக்கு உதவலாமே தவிர, இவர் வந்து திமுகவை சொல்கிற பொழுது வெளிப்படையாக சொல்கிறார். ஆனா ஒன்றிய அரசை சொல்லுகிற பொழுது ஏன் தயங்கி சொல்றாரு அப்படின்னு தெரியல. நெசவாளர்கள் வறுமையில் இருக்கிறார்கள்னா அதுக்கு இந்த மாநில அரசு மட்டுமே பொறுப்பல்லவே, ஒன்றிய அரசுக்கும் நிறைய பொறுப்புகள் இருக்கு. நீங்க ஒன்றிய அரசினுடைய எந்த கொள்கையும் அவர் விமர்சிக்கல. அதுபோல தமிழ்நாட்டுல ஒப்பீட்டு அளவுல ஒரு வலுவான மருத்துவ கட்டமைப்பு இருக்கு. இன்னமும் அரசு மருத்துவமனைகள்ல, ஆரம்ப சுகாதார நிலையங்கள்ல மருத்துவம் என்பது இலவசமா தான் இருக்கு. தனியார் கார்பரேட் மருத்துவமனைகள்ல மட்டும்தான் அது ஒரு வணிகமாக மாற்றப்பட்டிருக்கிறது. எனவே அவர் என்ன சொல்லியிருக்கணும், நான் இன்னமும் இந்த அரசு
அவர் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போறதுக்கு ஒரு அச்சம் இருக்கு, அந்த அச்சத்தை நான் போக்குவேன்னு சொல்றாரு.
இல்ல அரசு மருத்துவமனைகளுக்கு போவதற்கு நீங்க, நான் மதுரையில குடியிருக்கிறேன், நீங்க மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு வந்து பாருங்க, ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் பேர் வர்றாங்க. சென்னையில இருக்க மருத்துவமனைகள் யாரும் ஒன்றும் அச்சப்படலை. கார்பரேட் மருத்துவமனைகளுக்கு போகத்தான் என்ன இது வருமோ கட்டணம் வருமோன்னு அச்சப்படுறாங்களே தவிர அரசு மருத்துவமனைக்கு போக அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவர் ஏதோ தவறான தரவு அடிப்படையில சொல்றாரு அப்படின்னு நினைக்கிறேன். இன்னமும் அரசு மருத்துவமனைகளை மேம்படுத்த வேண்டி இருக்கிறது என்பதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. அதுபோல வீட்டுக்கு ஒரு வண்டி தருவேங்கிறாரு. அப்ப பெட்ரோல் போடுறது யாரு?
அவர் ஒருவேளை வந்து சரி ஒரு கேள்வி சொல்லலாம், ஏன்னா விஜய் ரசிகர்கள் எப்படி வேணாலும் பேசுவாங்க, நாங்க எல்லாருக்கும் இ பைக்கு கொடுக்கலாம் அப்படின்னு கூட சொல்லுவார். சரி ரைட்டு, இ பைக்கு கொடுத்தாலும் அதுக்கு கரண்ட் வேணும். இப்ப வரப்போற நாடாளுமன்ற கூட்டத்தொடர்ல மின்துறையை முற்றிலும் தனியார் மயமாக்குவதற்கு ஒன்றிய அரசு முயற்சித்துக் கொண்டிருக்கிறார். அதற்கான மசோதாவை தாக்கல் பண்ண போறாங்க. ரஷ்யாவுல என்ன வாங்கினதுனாலதான் அமெரிக்கா மிரட்டிச்சு, பெட்ரோல் டீசல் விலை குறையவே இல்லை. இப்ப ஒரு அடிச்சு விடுறதுங்கிறது வேற, ஆனா கடைசி வரைக்கும் இதுக்கெல்லாம் அதுபோல வீடு, அனைவருக்கும் வீடு. இன்னைக்கு கேரளாவுல அவங்க தீவிர வறுமை இல்லாத மாநிலம்னு கேரள அரசு அறிவித்திருக்கு. அனைவருக்கும் வீடு, நிலம் இல்லாதவர்களே இருக்க மாட்டாங்க. என்ன திட்டம் வச்சிருக்காரு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வி. அவர் சொல்ற தேர்தல் வாக்குறுதியில அறிவிக்கட்டும், நம்ம அதுக்கு பிறகு பேசலாம். ஆனா நேத்து அவர் பேசுறது பூரா பாத்தீங்கன்னா தன் வந்தவர்களை உசுப்பேத்தி விடுற மாதிரி, இந்த உசுப்பேத்தி விட்டது தானங்க கரூர் நிகழ்வு. அது வந்து ஒரு ஒரு தலைவர் என்பது இதே ஆஹ் காஞ்சிபுரத்துல அண்ணாவினுடைய ஊர்ல போய் பேசியிருக்காரு. அண்ணா எதிர்கட்சி தலைவராக இருந்த பொழுது எவ்வளவு அடக்கமாக பேசினார். சட்டமன்றத்துல ஒரு எதிர்கட்சி தலைவர் பேசுறார், இவர் ஆஹ் முதல்வராக இருக்கிற பொழுது உங்கள் நாட்கள் எண்ணப்படுகின்றன என்று சொன்ன பொழுது அண்ணா அவர்கள் மிக அடக்கமாக என்னுடைய அடிகளை நான் அளந்துதான் வைக்கிறேன் என்று சொன்னவர் அண்ணா. எதிர்கட்சியாக இருக்கிற பொழுது ஆளுங்கட்சியை பார்த்து சொல்றாரு, நீங்கள் கட்டி முடிக்கப்பட்ட கோபுரம், நாங்கள் கொட்டி கிடக்கிற செங்கல், நாங்கள் நிச்சயமாக இந்த செங்கலை வைத்து கோபுரத்தை கட்டுவோம்னு சொல்றார். ஆனா இவர் பேச்சுல பூரா பாத்தீங்கன்னா தொட்டுட்டீங்க, ஏன் தொட்டுட்டோம்னு ஃபீல், யாரு உங்களை தொட்டா, ஏன் வந்து இப்ப பாதிக்கப்பட்ட மக்களை தொடாம விட்டுட்டு ஓடுனீங்க அப்படிங்கிற கேள்வி எல்லாம் இருக்குல்ல. என்ன பிரச்சனைன்னா எதுவுமே கண்டுக்காம இவர் மட்டும் இல்ல, இவருடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் யாரும் போய் பார்க்கல. அது போல இவர் வைக்கிற அந்த இன்னமும் அந்த வீரவசனம் பேசுறாரே தவிர, அதே போல என்ன சொல்றாரு, அந்த தற்குறின்னு எங்களை சொல்றீங்க, அதை வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர் திரு எழிலன் அவர்கள் அப்படி எல்லாம் சொல்லாதீங்க, அதுக்கு நம்மளும் பொறுப்பெடுத்துக்கணும் அப்படின்னு ஒரு பாசிட்டிவா தான் சொல்லியிருக்கிறார். ஏன்னா கேரளத்துல வந்து பிஜேபி ஒரு தொகுதியில் ஜெயிக்க வை ஜெயித்ததே என்று கேட்ட பொழுது அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் பினராயி விஜயன் என்ன சொன்னார்னா, நாங்க இன்னும் கல்வி அதிகப்படுத்தணும் அப்படின்னு சொன்னார். அதான் என்னன்னா, கல்வி போதிய அளவு போய் சேராதனாலதான் மதவெறி சக்திகள் ஆஹ் பதவியை பிடிச்சிருக்காங்கிற அர்த்தத்துல சொன்னார். இப்ப நான் யாரையுமே தனிப்பட்ட முறையில தற்குறிகள் அப்படின்னு சொல்றேன், எனக்கு தனி எனக்கு ஏற்பு கிடையாது. அந்த இளைஞர்களுக்கு ஏதோ ஒரு அரசியல் அடிப்படையில தான் வர்றாங்க. அந்த ரசிகர்களாக வர்றவங்களை தொண்டர்களாக மாற்றுவதுதான் ஒரு தலைவனுடைய தார்மீக கடமை. நேற்று இவர் வந்து ஒரு காலத்துல இலவசம் வேண்டாம்னு சொன்னவர், எல்லாருக்கும் வீடு, நிலம், உணவு என்பதெல்லாம் அடிப்படை தேவை, அது குறித்து அவர் பேசட்டும். அதுபோல அவர் பேசியிருக்கிறார். எங்களை வந்து கூத்தாடி கட்சின்னு சொன்னாங்க. எம்ஜி எம்ஜிஆர் வந்து திடீர்னு வரலங்க, அவர் வந்து காங்கிரஸ்ல இருந்தாரு, பிறகு திமுகவுக்கு வந்தாரு, கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் அவர் அரசியலுக்கு வந்தார். ஆனா இவர் கட்சி ஆரம்பிக்கிற வரை எந்த தேர்தலையும் போட்டியிடல. கட்சி ஆரம்பித்த பிறகும் இன்னும் எந்த ஒரு தேர்தலையும் திரு விஜய் அவர்களுடைய கட்சி போட்டியிடல. கட்சி ஆரம்பித்த பிறகு வந்த இடைத்தேர்தலையும் சரி. ஒரு படத்துல நம்ம பாலாஜி சக்திவேல் படத்துல ஸ்ட்ரைட்டா சிஎம் தான் பாரு பார்த்தீங்களா, அது மாதிரி ஒரு இடையில இவர் கூட போட்டியிடாம இருக்கலாம், இவர் கட்சி கூட போட்டி போடல. நேற்று அவருடைய பேச்சு முழுவதும் ஒவ்வொரு வரிக்கும் கைத்தட்டல் வாங்குகிற அந்த இடைவெளி விட்டு அந்த பஞ்சு டைலாக் பாணி தான் இருக்கே தவிர அதுக்குள்ள ஒரு ஆழமான அரசியல் புரிதல் இருப்பதாக தெரியவில்லைங்கிறது தான் சொல்ல வேண்டியிருக்கு. அரசியல்ங்கிறது ஒரு பெரிய போர்க்களம். அதுல வந்து நிறைய சவால்களை சந்திக்க வேண்டியிருக்கும். ஆனா ஒரு பொதுக்கூட்டத்தில் ஏற்பட்ட நிகழ்வை கூட சந்திக்க முடியாமல் அந்த இடத்திலிருந்து நழுவியவர் இன்னும் எதிர்வருகிற சவால்களை எப்படி சந்திக்க போகிறார்? ஏன்னா வந்து வெளியே போய் மக்கள்கிட்ட பேசணும், களமாடணும், போராட்டம் நடத்தணும். ஏன்னா இது வரைக்கும் எந்த போராட்டமாவது நடத்தியிருக்காரு, சில ஆர்ப்பாட்டங்கள் நடத்தியிருக்கிறார், அது கூட ஒரு ஷூட்டிங் மாதிரி நடத்தியிருக்காரே தவிர ஒரு களத்தில் நின்று போராடுபவர்கள். ஒரு தலைவர் வந்து தன்னுடைய தொண்டர்களை உரிய முறையில பயிற்றுவிக்கணும். அது அது அந்த இடத்துக்கு இன்னும் திரு விஜய் அவர்கள் வரவில்லையோ என்றுதான் தோன்றுகிறது.
தற்கொலைகள் கிடையாது, இது தமிழ்நாட்டின் ஆச்சரியக்குறி, மாற்றத்துக்கான அறிகுறின்னு சொல்லி பேசுறாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
தற்குறிகள் அல்ல, தமிழ்நாட்டினுடைய அறிகுறி, ஆச்சரியக்குறி, வினாக்குறி. இதே வசனத்தை ஒரு படத்துல கலைஞர் எழுதியிருக்கிறார். அதாவது இந்த வினாக்குறிகள் ஒரு நாள் ஆச்சரியக்குறியாக மாறும். இந்த பஞ்சு டைலாக் எல்லாம் ஒரு காலத்துல கலைஞரே எழுதிட்டாருங்க. இன்னும் சொல்ல போனா பஞ்சு டைலாக் அறிவித்தார். தமிழ் சினிமாவில் அறிமுகப்படுத்தினதே கலைஞர் தான். பராசக்தி படத்துல வந்ததுதான் அந்த இன்னைக்கு வருகிற வசனங்களினுடைய. அதனால ஒரு அறிகுறி, தற்குறி, ஆச்சரியக்குறி, வினாக்குறி அப்படின்னு எல்லாம் சொல்றாரே தவிர இது வந்து ஒரு கழித்தல் குறியா தெரியுதே தவிர கூட்டல் குறியா தெரியல, பெருக்கல் குறியா தெரியவில்லை. எப்படி இவர் வந்து வினாக்களை வந்து ஆச்சரியக்குறியாக மாற்றப் போகிறார்? அப்பெல்லாம் வந்து நிமிர்ந்து நின்றால்தான் வினா வந்து ஆச்சரியமாக மாறும். ஒன்றிய அரசு வந்து நீ எதுவுமே சொல்லாம குலை வலிந்து கொண்டு நின்று விட்டு நான் வந்து வினாக்குறியை ஆச்சரியக்குறியாக மாற்றுகிறேன் என்பது வந்து ஒரு அவரு சொல்றதுக்கு நல்லா இருக்கு. ஆனால் இதனால் மட்டும் நீங்கள் தமிழ்நாட்டினுடைய முகவரியாக மாறி மாறிவிட முடியாது. உண்மையில் சொல்ல போனால் மக்களினுடைய முகத்தை பார்த்து அவர்களுடைய பசிக்குறியை அறிகிற தலைவன் தான் முகவரியாக மாற முடியுமே தவிர வந்து வந்து நான் ஆச்சரியக்குறியை வினா வினாக்குறியை ஆச்சரியக்குறியாக மாறுவேன். இது அறிகுறி என்பது என்னன்னா வந்து மழை பொழிவதற்கான அறிகுறி அப்படின்னு சொல்றோம். இது வந்து மழை பொழிவதற்கான மேகம் போல தெரியவில்லை, வெறும் வசனத்தை மட்டுமே பொழிகிற மேகம் போலத்தான் தெரிகிறது.
எம்ஜிஆர் பத்தி தொடர்ச்சியா தன்னுடைய கூட்டங்கள்ல பேசிட்டு வர்றாரு, மதுரை மாநாட்டிலையும் பேசுறாருன்னு பார்த்தோம். இப்போ எம்ஜிஆருடைய டைலாக்கே எடுத்து பேசுறாரு. தன்னை வந்து எம்ஜிஆர் கூட கம்பேர் பண்ணி பேசிக்கிறாரு. இதே எனக்கு நடந்த விஷயம் எம்ஜிஆருக்குமே நடந்தது ஐம்பது வருடத்துக்கு முன்னாடி. அப்பவுமே கூத்தாடின்னு சொன்னாங்க, நடிகர்னு சொன்னாங்க. ஆனா அவர் ஆட்சியை பிடிச்சாரு இல்லையா, அதெல்லாம் நாம கண்டுக்க தேவையில்லை அப்படிங்கிற கம்பேரிசன் சொல்றாரு. இது அதிமுகவினர் மத்தியில எப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்? இந்த விஷயங்கள் எப்படி பாக்குறீங்க?
இல்ல, திரு எம்ஜிஆர் அவர்கள் நேரடியாக எடுத்தோடனே அரசியலை பிடிக்கிறார். ஏன்னா திண்டுக்கல் இடைத்தேர்தலில் போட்டியிடுறார். அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக நகர். இப்ப கூட்டத்தை சமாளிப்பதுல எம்ஜிஆர் அவர்களுடைய பாணி என்ன, விஜய் அவர்களுடைய பாணி என்னன்னா, நேற்று தான் நான் படிச்சேன். எம்ஜிஆர் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பொதுக்கூட்டத்துல பேசுகிற பொழுது சொல்லுவாங்களா, முதலில் குழந்தைகளும் பெண்களும் கூட்டத்தை விட்டு வெளியே போங்க, ஆண்கள்லாம் இருங்க, உங்களுக்கு ஒரு செய்தி சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லுவாராம். சரி, தலைவர் நமக்கு ஏதோ தனியா சொல்ல போறாருன்னு வெயிட் பண்ணா, பெண்கள் குழந்தைகள் குழந்தைகள் வச்சிருக்கவங்க எல்லாம் அந்த கூட்டத்தை விட்டு முற்றாக வெளியேறிய பிறகு எம்ஜிஆர் சொல்லுவாரா, வேற ஒரு செய்தியும் இல்லை, என்னுடைய சகோதரிகள்லாம் பாதுகாப்பா போயிட்டாங்க, இப்ப நீங்க போங்கன்னு அனுப்பி வைப்பாராம். இதுதான் எம்ஜிஆருடைய பாணி. நானும் எம்ஜிஆர் சின்ன குழந்தை பையனா இருக்கிற காலத்திலேயே, பள்ளிக்கூடத்துல படிக்கிற காலத்திலேயே எம்ஜிஆர் கூட்டத்துக்கு போய் வாத்தியார் அடியெல்லாம் வாங்கியிருக்கேன். ஆனா எம்ஜிஆர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, வந்த கூட்டத்தை பற்றி கவலைப்படுவார். அவங்களுக்கு கடைசி வரைக்கும் மைக்கு கேட்குதான்னு கூட இவரே போய் மைக்கெல்லாம் சரி பண்ணி அந்த ஆரங்கெல்லாம் திருப்பி விட்ட காட்சியெல்லாம் நான் பார்த்திருக்கிறேன். ஆனா எங்கேயாவது வந்த கூட்டத்தை பற்றி இவர் கவலைப்பட்டிருக்காரா? யார் வந்திருக்கா, எத்தனை மணிக்கு வந்தாங்க? எம்ஜிஆர் அவர்கள் கூட அந்த காலத்துல பாத்தீங்கன்னா முதல் நாள் சாயந்தரம் நாலு மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலை எட்டு மணிக்கு வந்ததெல்லாம் உண்டு. இதை விட பெரிய எழுச்சியோடு எம்ஜிஆர் அவர்களுக்கு கூட்டம் என்பது வரும். ஆனா இவர் எம்ஜிஆர் இந்த விஷயத்துல கம்பேர் பண்றது எந்த வகையிலும் பொருத்தம் இல்லை. ஏன்னா எம்ஜிஆர் வெளியே வந்த பொழுது திமுக இருக்கிற பல பெரிய தலைவர்கள் அன்னைக்கு இருந்தவங்க வந்தாங்க. ஆனா இவர் வந்து புதுசா கட்சி துவங்கி இருக்கிறார். துவங்குகிற பொழுது இவர் கூட இருக்கிறவங்க யாரு? சரி, இவர் தான் போகல, ரெண்டாம் கட்ட தலைவர்களாவது களத்துக்கு போனாங்களா அப்படின்னா இவர்கள் கூட தெரிகிற மாதிரி யாருமே இல்லை. அதனால எம்ஜிஆரோட இவர் தன்னை கம்பேர் பண்ணி கொள்வது, ஜெயக்குமார் சொல்லியிருக்கார் இல்லையா, எம்ஜிஆரை பத்தி பேசுறவங்களா எம்ஜிஆர் ஆயிட முடியாது அப்படின்னு. எம்ஜிஆர் வந்து ஒவ்வொரு படத்திலையும் தன்னை வந்து நல்லவனாதான் காட்டிக்குவார். நான் அப்படி இருக்கணும்னு சொல்லலை, எளிய எளிய மக்களின் பிரதிநிதியாகத்தான் தன்னை காட்டிக்குவார். எம்ஜிஆர் ரவுடியா நடிச்ச படம் ஏதாவது நீங்க ஒரு படம் பார்த்திருக்கீங்களா? எம்ஜிஆர் நடித்த படங்கள்ல இன்ன ஜாதி என்று அடையாளப்படுத்துகிற மாதிரி ஏதாவது ஒரு படத்திலேயாவது நடிச்சிருக்கிறாரா? எனவே அவர் துவக்கத்தில் இருந்தே, நீங்க வாலி ஒண்ணு சொல்றாரு, நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் என்கிற பாடல் எல்லாம் எம்ஜிஆர் எழுதி என்னையா அப்படி எழுதியிருக்கேன், ஆனா அவரால் நடக்கும்னேன்னு வாலி சொன்னாராம், நடக்கும்னே கட்டாயம் அப்படின்னு. எனவே இந்த எம்ஜிஆர் அவர்களோடு விஜய் அவர்களை ஒப்பிட முடியாது. எம்ஜிஆர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கனிந்து பக்குவமான ஒரு தலைவர். அவருக்கு பெண்கள் ஆதரவு தான் பிரதானமாக இருந்தது. எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பித்த பிறகு கடுமையான நெருக்கடிகளை எல்லாம் அன்றைக்கு சந்தித்தார். இவர் எந்த நெருக்கடியும் இன்னும் சந்திக்கல. இன்னும் சொல்ல போனா கரூர் நிகழ்வுக்கு பிறகு ஒன்றிய அரசு சிபிஐ விசாரணை போட்டு எப்படியாவது தன்னை தப்பிக்க விட்டுருமா அப்படின்னு எல்லாம் பாக்குறாரு. எனவே வந்து இந்த எம்ஜிஆரை தன்னோடு ஒப்பிட்டுக் கொள்வதற்கு இன்னும் ரொம்ப தூரம் இவர் போகணும்னு தான் நான் நினைக்கிறேன்.
அரசியல் ரீதியான கம்பேரிசனை தாண்டி ஒரு நடிகர் நடிகர்னு சொல்லி என்னை வீழ்த்திட முடியாது, எம்ஜிஆர் அப்படிதான் வீழ்த்த ட்ரை பண்ணீங்க, ஆனா ஜெயிச்சிட்டாரு அப்படிங்கிறத அவரை குறிப்பிட்டு காட்ட விரும்புறாரு.
இல்ல, நடிகர்கள் அரசியலுக்கு வந்து வெற்றி பெற்றதும் உண்டு, தோல்வி அடைந்த பட்டியலும் மிக நீண்ட பட்டியல் தமிழ்நாட்டுல உண்டு. எம்ஜிஆரை பார்த்து எத்தனை நடிகர்கள் வந்து இன்னும் சொல்ல போனா என்னுடைய கலையுலக வாரிசு என்று சொன்ன பாக்கியராஜ் அவர்கள் கூட கொஞ்சம் கட்சி ஆரம்பிச்சு கொஞ்ச நாள் நடத்தினார். எம்ஜிஆராலேயே என்னுடைய கலையுலக வாரிசு, அரசியல் வாரிசுன்னு சொல்லல, அப்படின்னு தான் எம்ஜிஆர் சொன்னார். எனவே நான் இப்போ சொல்றேன், விஜய் அரசியலுக்கு வரக்கூடாது என்பது இல்லை, நடிகர்கள் அரசியலுக்கு வரக்கூடாது என்பது நிச்சயமாக வரலாம், மக்களுக்கு தொண்டாற்றலாம். ஆனால் நீங்கள் அந்த கதாநாயக பிம்பம் களையாமலே அரசியல் செய்வது என்பது முடியாது. எனவே வந்து நடிகர்கள் வந்து வேற யாரும் சொல்றது போல நடிகர்கள் ஒரு நடிகர் வரக்கூடாதுன்னு கிடையாது. இந்த ஆந்திராவில திரு என் டி ராமராவ் வந்தாரு, இன்னும் இப்ப வந்து கூட வேற சில மாநிலங்களிலே கூட நடந்திருக்கு. ஆனால் இவர் எம்ஜிஆர் போல தன்னை கருதி கொள்வதுதான் ஆபத்தானது அப்படின்னு நினைக்கிறேன். எம்ஜிஆருடைய அந்த அரசியல் தொலைநோக்கு என்பது முதல் படத்திலேயே துவங்கி விட்டார். இவருக்கு வந்து திடீர்னு வந்து ஒரு தன்னை எம்ஜிஆர் போல நினைத்துக் கொள்வது வந்து இந்த ஒப்பீடு என்பது பொருத்தமானதல்ல. மற்றபடி நடிகர்கள் அரசியலுக்கு வரலாம், ஆனால் அரசியலுக்கு வந்த பிறகு நடிக்கக்கூடாது, அவ்வளவுதான்.
திரும்ப திரும்ப எல்லா மேடைகள்லயும் திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டியே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டே இருக்காரு. இன்னொரு பக்கம் பார்க்கும்போது அதுல அதிமுக வந்து எக்ஸ்க்ளூட் பண்ணிட்டே இருக்காரு. சேம் சைட்ல எம்ஜிஆர் பத்தியும் பேசுறாரு. அப்போ அதிமுக ஓட்டுகளை கவர்றதுக்கான ஒரு பிளானும் போயிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. இந்த பைனரியை உருவாக்குறத நீங்க எப்படி பாக்குறீங்க? அது களத்துலதான் பிரதிபலிக்குது அப்படி?
இல்ல, இன்னைக்கு எம்ஜிஆர் அவர்கள் பிறகு ஜெயலலிதா அவர்களால் வழிநடத்தப்பட்ட அதிமுகவை நான்கு பிரிவு ஐந்து பிரிவாக பிரிந்து அந்த பிரிவுகள் எல்லாம் ஏதோ ஒரு வகையில பாஜகவினுடைய பிடியிலே தான் சிக்கி இருக்கிறது. எனவே வந்து எம்ஜிஆருக்கு அன்றைக்கு இருந்த வாக்கு வாக்காளர்களை அப்படியே இவரால் கவர்ந்து விட முடியுமா அப்படின்னு தெரியும். இவராலேயே ஒன்றும் சொல்ல முடியல. என்னன்னா, ஒருவேளை அதிமுக பாஜக கூட்டணி அமைந்தால் கூட அது ஒரு வலுவான கூட்டணியாக இருக்காது. இப்பவும் கூட இவர் வந்து தேர்தல் நெருங்க நெருங்க பாஜகவினுடைய அந்த பாச வலையிலே இவர் சிக்காமல் இருப்பாரா என்பதற்கு காலம்தான் விடை சொல்ல வேண்டும். ஏன்னா வந்து கரூர் சம்பவம், சிபிஐ வழக்கு, நாடாளுமன்ற குழு விசாரணை எல்லாம் நடந்த பொழுது இவர்கள் உற்சாகமாக வரவேற்றார்கள். எனவே அவர்கள் கையிலே தான் இன்றைக்கு அந்த கரூர் நிகழ்வை அந்த சதுரங்க களம் போல அவர்கள் நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். அதிலிருந்து இவர் தன்னை எப்படி விடுவித்துக் கொள்ளப் போகிறார்? இரண்டாவது, அரசியல் எதிரியை விமர்சிப்பவர் கொள்கை எதிரியை பெரும்பாலும் விமர்சிக்கவில்லை. எனவே இவர் அதிமுக வாக்குகள் என்பதை இன்னைக்கு எடப்பாடி கிட்ட இருக்கா, ஓபிஎஸ் இருக்கா, டிடிவி கிட்ட இருக்கா, சசிகலா இருக்கா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இவர் யாரை குறிவைக்கிறார் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனா இவர் வந்து இவரே சொல்றது போல அந்த குறி தப்பாதுங்கிறார் இல்லையா, அது வந்து ஒரு அம்புக்கு வேண்டுமானால் பொருத்தமாக இருக்கலாம், அல்லது துப்பாக்கி குண்டுக்கு வேண்டுமானால் பொருத்தமாக இருக்கலாம். ஆனால் வசனங்களை மனப்பாடம் செய்து பேசுபவர்கள் எல்லாம் தலைவர்களாகிவிட முடியாது. யார் மக்கள் மனங்களை படிக்கிறார்களோ அவர்கள் தான் தலைவராக முடியும்.
ஓகே தோழர், பல்வேறு விஷயங்களை பகிர்ந்தீங்க தோழர், மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.